சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பராசக்தி படம் பார்த்தீங்க.
பராசக்தி படம் பார்த்தேங்க. அதில் வன்முறை அதிகமானது. இதை எப்படி இவங்க தணிக்கை வெளியிட்டாங்கன்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். என்னங்க ஒரு பெருசாக நடந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் சொல்ல பாருங்க. திருத்தணியில் போய் ஒரு பையன், அந்த வட மாநிலத்து பையனை போய் 3 பேர் வெட்டுறான், தலையில் வெட்டுறான். எனக்கே பிள்ளைகள்லாம் பெற்றவங்க நமக்கு அம்மான்னு அலறான். அதெல்லாம் பார்த்தப்பனே நமக்கு அடி வயிறு பற்றி எரியுது. ஆனால் அந்த விஷயத்த ஊடகங்களில் அதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்லாம் வந்தப்போ உடனே தமிழக அரசு போய் அதை நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ அடிப்பட்ட அந்த பையனை இரவோடு இரவாக மாற்றுறாங்க. அவனே நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. ஏன் அதை செஞ்சாங்கன்னா, ஒரு வன்முறையை வந்து இளைஞர்கள் மேலே திணிக்கக்கூடாது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவே அது நினைக்கவே கூடாது என்கிற ஒரு நல்ல நினைப்பினுடைய அர்த்தமாக தான் இருந்தது. அதனால யாருமே அதை விமர்சிக்கலை. இந்த தமிழ்நாட்டில் இருந்த நிறைய அரசியல்வாதிகள் அதை விமர்சிக்கலை. ஏன்னா அது வந்து புதிய தலைமுறைக்கு போயிடும் என்பதற்காக. ஆனால் இன்னைக்கு பாருங்க, 1962 வந்துதான் அந்த இந்திக்கு எதிர்த்த மாதிரி வந்தாங்களாம். இப்போ இந்த நிலைப்பாடுல நான் அந்த தணிக்கை அவங்கக்கிட்ட சொல்கிறேன், நம்முடைய தேசத்தினுடைய ஒரு உரிமையும் அந்த தேசத்தினுடைய கட்டமைப்பையும் குலைக்கிற மாதிரி இருந்தது இந்த படம். இப்போ நான் அவங்ககிட்ட ஒரு சேலஞ்சாக கேட்குறேன், அந்த தணிக்கைத்துறைக்கிட்ட. இதே மாதிரி மகாகால யாத்ரா, அதுக்கப்புறம் இன்னும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது ஏற்பட்டது, அதெல்லாம் நாளைக்கு நான் படமாக எடுத்து வந்து தரேன், நீ அதை வெளியிடுவியா? இந்திய இறையாண்மைக்கு எதிரானது இதெல்லாம். இப்போ நம்ம அடுத்த லெவலுக்கு போயிட்டோம், பழசெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ போய் இது வந்து ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு படமாகத்தான் இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்க மட்டும் இல்லாமல் தணிக்கைத்துறை வந்து உடனடியாக இந்த படத்தை வந்து பேன் பண்ணணும். இது வந்து நல்ல இதுவே கிடையாது. தமிழ் ஓகே, நான் ஒரு தமிழன், நான் இருக்கும் வரை என் மொழி சாகாது, என்னுடைய பயன் இருக்க வரைக்கும் என் மொழி சாகாது. படத்தினால நீங்க எல்லாம் சொல்லாதீங்க. அன்றைக்கி ஒரு அரசியலுக்காக ஒரு கட்டமைக்கப்பட்ட நீங்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தால் அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தாதீங்க. இதை வந்து நீங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க என்பதும் எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாமே பாருங்கள், அந்த படத்தில் எல்லாமே பேட்டி காணுவாங்க. நீங்களே கூட பேட்டி கண்டிருக்கீங்க, வருவாங்க. அவங்களுக்கு யாரோட ஆக்ஷன் பிடிச்சதுன்னு கேட்கும்போது நான் பார்க்குறேன், அவங்க எல்லாமே வந்து அந்த ரவி அவர்களை நான் அந்த வில்லன் கேரக்டர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா பாருங்கள், வில்லன் கேரக்டராக அந்த ரவி நடித்தார். அவர் இந்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் தான் அவர். அது கூட அவனுக்கு தெரியல. அன்றைக்கி படம் பார்க்க வந்திருக்கான், அவனுக்கு யாருன்னே தெரியல, வில்லன் தான். அது வில்லன் கிடையாது, இந்திய அரசினுடைய ஒரு அதிகாரி தான் அவர். அவர் தான் கொண்டு வந்து முதலமைச்சருக்கு சொல்றாரு, நீங்கள் பண்ணுறது இப்படி பண்ணோம், இதெல்லாம் தெரிஞ்சு கூட அவர் வில்லன்றா பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புரிதல் உள்ள அந்த மக்கள்கிட்ட இந்த வன்முறை கலாச்சாரம் மாதிரி எல்லாம் போகிறான், எங்கே பார்த்தாலும் கொளுத்துறான், ஏன்பா இதெல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. தயவுசெய்து இந்த படத்தை உடனடியாக தணிக்கை வந்து அதாவது நிறுத்தணும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள்.
சார், இந்த படத்தில் சென்சார் கட்டு நிறைய இருந்ததா, இல்லை பீப் அது மாதிரி என்ன ஒன்று போட்டிருந்தாங்களா, இல்லை டைலாக்கே மாறி இருந்ததா?
எதுவுமே மாறலைங்க. ஏதோ ஒன்று அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுறது ஏதோ சிலது மாற்றுறதாக சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே தணிக்கை அதிகாரிகள் கண்மூடித்தனமாக இதை வந்து அனுமதித்திருக்கிறார்கள். இதில் வந்து எந்த பீப் சவுண்டு அந்த மாதிரி வசனங்களை மாற்றியது எதுவுமே இல்லை. அவங்க பண்ண ஒன்றே ஒன்று தீ பரவட்டம் என்பதை வந்து தான் அதை மாற்றிருக்காங்க. முதல்ல வேறவா இருந்தது, இப்போ நீதி பரவட்டம் என்று மாற்றினது மட்டும்தான் ஒரு விஷயமா அதை தெரியுது தவிர பாக்கி எல்லாமே இளைஞர்களை அந்த தமிழ் தமிழ் அப்படின்ற மாதிரி தமிழ் ஓகே, நாங்கள் நம்மளுடைய தாய்மொழி, என் தாய் அவள் தமிழ், யாரும் தமிழன் ஒரு தமிழன் இருக்க மாதிரி தமிழ் அழியாது. ஆனால் இதை வந்து அவங்க அரசியலாக்கி அந்த இளைஞர்களை எல்லாம் திசை திருப்ப முயற்சியாக எடுக்கிறாங்க. இது ஒருவேளை நம்ம அரசியலாக இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பின்னால் இளைஞர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள மடைமாற்றம் செய்யறதுக்கு வந்த படமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் சார். காங்கிரஸ் தான் வந்து உண்மையான வில்லன். அந்த படம் பார்த்தவங்க எல்லாமே ரவியை போய் வில்லன்றாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதனுடைய வில்லனே வந்து பக்தவச்சலம் ஐயா அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் தான் அதை வில்லனாக காட்டுறான். இதில் பெரிய வில்லன் யாருன்னா இந்த மாநிலங்களை மொழி வாரியாக வந்து பிரிக்கிறாங்க. அப்போ நேரு அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு 15 வருடம் தருகிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன மீனிங்னா, இவங்க எல்லாமே விட்டுட்டாங்க. 15 வருஷம் நீ கற்றுக்கோ அந்த லாங்குவேஜ், அதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை. அதையெல்லாம் அவங்க மறைச்சிட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னா நேரு ஏன் அப்படி பிரிக்க சொன்னார்? அப்போ இந்தியா ஒரே இந்தியா ஒரே மொழியாக இருக்கெல்லாம் அன்றைக்கி நீங்கள் தான் மொழி வாரியாக பிரிக்க சொன்னீங்க. அப்போ இதனுடைய யார் குற்றவாளினா காங்கிரஸ் ஆட்சி. முதல் முதல்ல அந்த குற்றத்தை புரிந்தவர் யாருன்னா நம்ம இவர் தான், நேரு அவர்கள் தான் பண்ணார். ஆனால் அவர் ஒரு அல்டிமேட்டம் கொடுக்குறாரு தமிழர்களுக்கு, 15 வருடம் தருகிறேன், 15 வருடத்துக்கு நீ படித்துக்கொள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதை புரியாமல் போய் திரும்பி பக்தவச்சலம் வராரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி வராங்க, அந்த மாதிரி மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், இந்த பராசக்தி படத்தில் டைரக்டருடைய ரோல் எப்படி சார் இருந்தது? அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்களா, இல்லை கொஞ்சம் திரிச்சு எடுத்திருந்தாங்களா? கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, டைரக்டர் கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அசைன்மெண்ட்னா பொலிட்டிக்கல் அசைன்மெண்ட்டு. அதை அந்த அம்மா வந்து சுதா என்பவர்கள் நல்லா கொண்டு போயிருக்காங்க. அந்த கதை எடுத்த விதத்தையோ எதையோ நான் சொல்ல, ஆனால் என்ன திணிக்கப்பட்ட கருத்துக்கள் அது வந்து திமுகவின் குரலாக ஒலித்திருக்கிறது. திமுகவினுடைய தேர்தலுக்கான ஒரு பரப்புரையாகத்தான் அந்த படம் இருந்திருக்கிறது. அந்த சுதா அவர்கள் நல்ல சினிமாட்டிக்காக கொண்டு போயிருக்காங்க, நல்ல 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 மாதிரி சினிமாட்டிக்காக கொண்டு போயிருக்காங்க. அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை. அந்த மாதிரி எதாவது நினச்சி திமுக நினச்சதுக்கு எல்லாமே அகேன்ஸ்டாக போச்சு. எல்லாம் ஃப்ரெண்ட்லி ஃபயர்னுவாங்கல்ல, அது மாதிரி இவங்க காங்கிரஸை தாக்குறாங்க. இப்போதான் அதனுடைய உண்மைத்தன்மையும் தெரியுது. ஓ, காங்கிரஸ்காரன் அந்த இந்தியை கொண்டு வந்து திணித்து இருக்கிறான் என்பது ஒரு மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் ஒரு வெளிச்சமாக இருக்கிறது என்பது.
மற்றபடி இது எதுக்காக இந்த படம் தயாரிக்கப்பட்டு இது வந்து திரையிடப்பட்டதோ அதை கம்ப்ளீட்டாக இழந்து அதுக்கு அகேன்ஸ்டாக திமுக அரசுக்கு அகேன்ஸ்டாக போனது இந்த படம் என்பது என்னுடைய கணிப்பு சார். சரி, ஃபேமிலியாக போய் உட்காரும்போது ஒரு சிலர் என்னன்னு கேட்டால் அது யூஏ தான் பண்ணியிருக்காங்க. யூஏனா என்னன்னு தெரியுங்களா? ஏ பார் அது ஏ சர்டிஃபிகேட்டே இருக்குது. அதனால நம்ம தெரிஞ்சவர்கள் என்ன பண்ணாங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு போவது நல்லது. ஓகே, அது சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் எனக்கு பக்கத்தில் இருந்தவங்க குழந்தையோடு தான் வந்தாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் பார்க்கும்போது ஏற்கனவே வீடியோ கேம் விளையாடி விளையாடி அதுங்களுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட ஒரு மாதிரி தான் இருந்தது. யாரும் பிரமிப்பு எல்லாம் காட்டல. ஆனால் இதை வந்து நிறைய பேர் வந்தாங்க. நான் இருந்த அந்த தியேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கட்சியினுடைய இவர் வந்து ஏதோ ஒரு நம்பர் சொன்ன உடனே அவங்க டிக்கெட் கொடுக்குறாங்க. அப்படி தான் நான் பார்த்தேன். அந்த நான் பார்த்த ஏரியாவில் உள்ள திமுக கட்சிக்காரர் தான் அந்த டிக்கெட்டை வழங்கினார். அப்படி வழங்கியும் நான் பார்த்த தியேட்டரில் பாதி பேர் ஆளே இல்லை அதில். ஸோ இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இல்லை. ஒரு ரெண்டு பாட்டு ஏதோ ஒன்று போதும், அது கூட பார்த்தீங்கன்னா ஓகே அந்த லேட்டஸ்ட்டாக எடுத்திருக்காங்க. மற்றபடி அந்த இன்னும் மக்கள் மனதில் ஆழமாக போகல என்பது தான் என்னுடைய கருத்து.
சார், அது ஒரு உருவ பொம்மை இருக்கிற மாதிரி போஸ்டர் இருக்குது. அது என்ன சார்? அது இந்திரா எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி அதில் இருந்தது.
இல்லை, அதில் வந்து டைரக்டரே வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. தப்பு இல்லை, அவங்க கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இந்திரா காந்தியை காட்டுவாங்க, அப்படியே கொண்டு வந்து இந்த பொம்மையை காட்டுவாங்க. அப்போ எரிக்கப்படுவது இந்திரா காந்தியோட பொம்மை, அது பார்க்குறவனுக்கே தெரியுது. அப்படி ரொம்ப நீங்கள் ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்காரன் ஒருத்தர் தான் எரிக்கிறாங்க என்பது தான் அதனுடைய பின்னணியாக எல்லாரும் புரிந்து கொண்டார்கள். அது அந்த இடத்துல டைரக்டர் கோட்டை விட்டாங்களா இல்லை அவங்க சினிமாட்டிக்காக கொண்டு வரும்போது இது ஏற்பட்ட ஒரு நிகழ்வாக எனக்கு தெரியலை.
சார், இந்த படத்தை பார்த்துட்டு காங்கிரஸ் அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை. எப்படி சார் ஏற்றுக்கிறாங்களா?
காங்கிரஸ் இங்கே எங்கே தனித்தன்மையோடு இயங்குது? எல்லாரும் சவாரி பண்ணுறது தான். ஈவன் நீங்கள் இந்திரா காந்தி என்கிற மாபெரும் சக்தி அப்படிலாம் இருந்தபோது கூட கலைஞரோட முதுகில் தான் அவங்க இது சவாரி பண்ணாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒட்டுணி மாதிரி, அதுக்கான தனித்தன்மையை இழந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம பெருந்தலைவர் காமராஜரை எப்படி அவங்க கொண்டு போய் அந்த கட்சியிலேருந்து நீக்கினார்களோ அந்த சாபம் இன்னைக்கு இந்திரா காங்கிரஸ் அனுபவிக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இந்த படம் பார்க்கலாமா வேண்டாமா?
ஃப்ரீயாக கிடைக்கும் டிக்கெட்டு, கிடைச்சா பாருங்கள், காசை போட்டு போவாதீங்க என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நன்றிங்க சார்.
நன்றி.